அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொது தமிழில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதி tnpsc சிலபஸில் மூணாவது அலகுல இருக்குது. அலகு 3ல் இருக்குது. பாடப்பகுதியில் 8ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் 2வது இயலில் இருக்குது. இது மரபு தொடர்கள். மரபு தொடர்கள்னால் tamil மொழிக்கென சில சொல் மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்படுகின்றன. அதில் பறவைகளின் ஒலி மரபை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பறவைகளின் ஒலி மரபு. அதில் முதல்ல ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குனுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். அடுத்தது தொகை மரபு. தொகைன்னா கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடியது. மக்கள் கூட்டம். ஆ நிறை, ஆனா பசு, பசுக்களுக்கு கூட்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா ஆ நிறை. ஆடு, ஆடுகளுடைய கூட்டத்தை ஆட்டு மந்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ தொகை மரபுல மக்கள் கூட்டம், ஆ நிறை, ஆட்டு மந்தை. அடுத்தது வினை மரபு. வினைன்னா செயல். அந்த செயலில் முன்னால் எப்படிலாம் சொல்லியிருந்தாங்க பார்ப்போம். சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூ கொய், இலை பறி, பானை வனை. நன்றி. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.